நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். இந்திய திருநாட்டின் 75வது குடியரசு தின விழா நாடு முழுவதும் இன்று கொண்டாட்டம். தலைநகர் டெல்லியில் தேசிய கொடியை ஏற்றிய ஜனாதிபதி திரௌபதி முர்மு 21 பீரங்கி குண்டுகள் முழங்க மரியாதை. அதில் பிரதமர் மோடி கலந்து கொண்டார். சென்னை மெரினாவில் ஹெலிகாப்டரில் மலர் தூவ கம்பீரமாக கவர்னர் RN Ravi தேசிய கொடியை ஏற்றினார். தமிழக முதல்வர் ஸ்டாலின் உடனிருந்தார். கோவை மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார் பாடி BOC மைதானத்தில் தேசிய கொடியை ஏற்றி அணிவகுப்பை ஏற்றுக்கொண்டார். சென்னை பல்லாவரம் MLA மகன் மருமகள் கைது. அவர்கள் வீட்டில் பணி செய்து வந்த பணிப்பெண்ணை சித்திரவதை செய்த வழக்கில் பல்லாவரம் திமுக MLA கருணாநிதியின் மகன் ஆண்டோ மதிவாணன், மருமகள் மெர்லினா, ஆந்திராவில் தலைமறைவாக இருந்த இருவரையும் காவல்துறை தனிப்படையினர் கைது செய்தனர். 75வது குடியரசு தின விழா தன்னார்வ நுகர்வோர் உரிமை பாதுகாப்பு நல மையம் மற்றும் நாட்டுப்பற்றாளன் இதழ் நிறுவனர் தலைவர் டி. செல்வம் அவர்கள் தலைமையில் இன்று காலை 7:30 மணிக்கு RS புரம் DB road தலைமை அலுவலகம் முன்பு தேசிய கொடி ஏற்றப்பட்டது. தலைமை நிர்வாகிகள் PS Suresh, Gurusamy, Rajapandian, L. Govindaraj, Jayachandran மற்றும் பாலாஜி குணசேகரன் மற்றும் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். மேலும் கவுண்டம்பாளையம் கிளை, TVS நகர் கிளை, கவுண்டம்பாளையம் கரும்பு கடை, அசோக் நகர், சுக்ரவார்பேட்டை பூ மார்க்கெட் கிளைகளில் தேசிய கொடி ஏற்றினர். மற்றும் புறநகர் கிளைகளான வெள்ளலூர், ஜோதிபுரம், மேட்டுப்பாளையம், நடூர், LS புரம், இந்திரா நகர் கிளைகளில் கிளை நிர்வாகிகள், உறுப்பினர்கள் தேசிய கொடியேற்றினர். மேட்டுப்பாளையம் 75வது குடியரசு தின விழாவானது மேட்டுப்பாளையம் காவல் நிலையத்தில் தலைமை காவலர் என். மணிகண்டன் அவர்கள் கொடியேற்றி வைத்து நிகழ்ச்சியினை தொடங்கி வைத்து சிறப்புரையாற்றினார். கோவை மேட்டுப்பாளையம் தாசனூரை சேர்ந்த பத்ரப்பன் கிராமிய கலை மீது அதிக ஆர்வம் கொண்டவர். அந்த கலையின் வாயிலாக தேசப்பற்று, வரலாறு ஆகியவற்றை பள்ளி மாணவ மாணவிகளுக்கு இலவசமாக கும்மி கிராமிய கலை நிகழ்ச்சிகளை கற்றுக் கொடுத்துள்ளார். ஏற்கனவே தமிழக அரசு 2019 இவருக்கு கலைமாமணி விருது வழங்கியுள்ள நிலையில் தற்போது வள்ளி கும்மியாட்ட நடன ஆசிரியருக்கு பத்மஸ்ரீ விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. திண்டுக்கல் அருகே செட்டிநாயக்கன்பட்டி முதுநிலை ஊராட்சியில் நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் திண்டுக்கல் மாநகராட்சியுடன் இணைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பொதுமக்கள் கையில் பதாகைகள் ஏந்தி கூட்டத்தில் கலந்து கொண்டதால் பரபரப்பு. பத்திரிகையாளர்கள் தொடர்ந்து தாக்கப்பட்டு அவர்கள் உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதால் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் பத்திரிகையாளர் பாதுகாப்பு சட்டம் நிறைவேற்றி தமிழகத்தில் உள்ள அனைத்து பத்திரிகையாளர்களையும் பாதுகாக்க வேண்டும். தமிழ்நாடு பத்திரிகையாளர் சங்கம் திண்டுக்கல் மாவட்டம் சார்பில் கேட்டுக்கொள்கிறோம்.
திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டைக்குட்பட்ட வெள்ளை தாதன்பட்டி ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளிக்கு சொந்தமான இடத்தை தனிநபர் ஆக்கிரமித்துள்ளார். இதுகுறித்து பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் ஜெயபால் நிலக்கோட்டை வட்டாட்சியர் அவர்களிடம் பலமுறை மனு அளித்தும் நடவடிக்கை இல்லை. பள்ளிக்கு அருகில் குழந்தைகள் விளையாடுவதால் ஆக்கிரமிப்பாளர்கள் அவர்களை திட்டுவது, அச்சுறுத்துவது வாடிக்கையாகிவிட்டது. எனவே பிரச்சினை பெரிதாகும் முன் நிலக்கோட்டை தாலுகா நிர்வாகமும் மாவட்ட நிர்வாகமும் விரைந்து நடவடிக்கை எடுத்து ஆக்கிரமிப்பாளர்களை அகற்றும்படி பள்ளி ஆசிரியர்களும் பெற்றோர்களும் சமூக ஆர்வலர்களும் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டு பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். 7904778915, மற்றொரு எண் 9944341033.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.